விஜய் மல்லி ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அன்னபூர்ணி பெரியம்மா லீஸ்க்கு வீட்டுக்கு எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்கே தான் இருந்துகிட்ருக்குறாங்க. இப்போ மல்லிக்கிட்ட விஜய் கேட்குறாங்க, பெரியம்மாவுக்கு கால் பண்ணியா நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னியா, ரேணுகா இங்கே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் வேணால் கால் பண்ணி சொல்லவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, பெரியம்மா எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாக இருக்காது, எனக்கும் என் பொண்ணுக்கும் அவங்க அடைக்கலம் கொடுக்குறது அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இப்போ ரேணுகாவையும் நான் கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்காது, அவங்களுக்கு நீ கால் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் பெரியம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்தாங்கன்னா நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அன்னபூர்ணி பெரியம்மா நிச்சயமாக கவலைப்பட தான் செய்வாங்க. ஏன்னா தன்னோட பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதால தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள ஒசூரில் அனுப்பி வச்சாங்க. அங்கே இவங்களுக்கு ஹனிமூன் போகிற மாதிரி தான் அனுப்பி வச்சாங்க. நீ மாப்பிள்ளை தம்பி கூட ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், கூடி சீக்கிரம் எனக்கு ஒரு பேர குழந்தைய பெற்றுக் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ ரேணுகா உயிரோட வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் அன்னபூர்ணி என்ன செய்ய போகிறாங்க? நிச்சயமாக உடஞ்சி போக தான் செய்வாங்க. ஆனாலுமே மனோகர் ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. ஏன்னா இப்போ வந்திருக்கிறது நிஜ ரேணுகாவா இல்லை போலியா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுட்ருக்குறாங்க. ஏன்னா ரேணுகாவோட கையில் தழும்பு இருக்கும், அந்த தழும்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க ஓரளவு கண்டுபிடிச்சிடுறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இதெல்லாம் யாரோட சதித்திட்டமாக இருக்கும்? நிச்சயமாக இந்த ராஜியோட சதித்திட்டமாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஒசூர் போயிருக்கிறாங்க, சரியான சமயத்தில் அங்கே ரேணுகாவை பார்க்குற மாதிரி தான் அவங்க க்ரியேட் பண்ணி இருப்பாங்க. ஏன்னா ரேணுகா வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக மல்லியோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா விஜய் மல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து வாழக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே ஸ்ட்ராங்காக ராஜி இருக்கிறாங்க அப்படிங்கிறதால இது ராஜியோட சதித்திட்டமாக இருக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இப்போ கதிரேசன் ரேணுகாவை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? தன்னோட பொண்ணை தன்னோட கூட்டிகிட்டு போயிடுவாங்களா இல்லை விஜயோட சேர்ந்து வாழ வைக்க போகிறாங்களா அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகளோட ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. வெண்பாவுக்கும் சுத்தமாக ரேணுகாவை பிடிக்கல. இந்த சூழ்நிலையில் விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.